நீங்கள் என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்பு. உள்ளாட்சி அமைப்புனா ரெண்டாக பிரிப்பாங்க. உள்ளாட்சியை ஊரகம், நகர்ப்புறம்னு ரெண்டாக பிரிப்பாங்க. ரைட்டா? ஊரகம்னா கிராமம், இது நகரம். சரியா? கிராமத்தை கிராம ஊராட்சி, அப்புறம் ஊராட்சி ஒன்றியம், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட ஊராட்சி. ரைட்டா? நகர்ப்புறத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரூராட்சி, அதுக்கப்புறம் நகராட்சி, அதுக்கப்புறம் மாநகராட்சி, இப்படி தான் பிரிப்பாங்க. ரைட்டா? இல்லை இங்கே இங்கேயே ஷார்ட்டாக என்ன பண்ணால் அந்த லெசனை அப்படியே இங்கேயே முடிச்சிருவோம். இப்போ மாநகராட்சி அப்படின்னா பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கணும். மக்கள் எவ்வளோ இருக்கணும்னா பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கணும். நகராட்சினா ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கணும். பேரூராட்சினா பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கணும். ரைட்டா? அதே மாதிரி கிராம ஊராட்சி அப்படின்னா ஐநூறு பேருக்கு மேலே இருக்கணும். கிராமத்தில் எப்படி இருக்கணும்? ஐநூறு பேருக்கு மேலே இருக்கணும். கிராம ஊராட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் ஊராட்சி ஒன்றியம். அது ஒரு தனி கான்செப்ட். மாவட்ட ஊராட்சி அப்படின்னா ஐம்பதாயிரம் பேர் இருக்கணும். சரி, ஐம்பதாயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு மாவட்ட ஊராட்சி அப்படின்னு சொல்லலாம். ரைட்டா? இந்த கிராம ஊராட்சியில் கிராம ஊராட்சியோட தலைவர் வந்து மக்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. கிராம ஊராட்சியோட தலைவரை மக்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி நகராட்சியிலையும் மாநகராட்சியிலையுமே மக்கள் தான் வந்து பார்த்தோம்னா தலைவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் நோட் பண்ணிக்கணும். ரைட்டா? இப்போ பார்ப்போம் அந்த லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்றது இப்போ பார்ப்போம் வாங்க. சரியா? இப்போ அதான் அதே சொன்ன பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை மாநகராட்சியாக தமிழ்நாடு அரசு வந்து அறி அறிவிக்கும். இப்போ எவ்வளோ மாநகராட்சி இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் இருபத்தி அஞ்சு மாநகராட்சி இருக்குது. கிட்ட பதினாலு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆவடியை வந்து பதினஞ்சா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பதினஞ்சு கூட அப்புறம் ஒரு ஆறு வந்து சேர்த்தாங்க. சேர்த்தாங்கன்னா இருபத்தி ஒன்று, கடைசியாக ஒரு நாலு சேர்த்தாங்க. இப்போ இருபத்தி அஞ்சு மாநகராட்சி இருக்குது. சரியா? இந்த இருபது இப்போ பதினஞ்சு இருக்கிறப்ப என்ன ஆறு சேர்த்தாங்க அப்படின்னா கடலூர், காஞ்சிபுரம், கரூர், கும்பகோணம், அதுக்கப்புறம் சிவகாசி, அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாம்பரம். இப்போ கடைசியாக இப்போ என்ன நாலு சேர்த்தாங்க. நாலு என்ன சேர்த்தாங்க அப்படின்னா புதுக்கோட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை, காரைக்குடி, இன்னொன்று நாமக்கல், திருவண்ணாமலை. நாமக்கல், திருவண்ணாமலை, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அப்போ இருபத்தி அஞ்சு மாநகராட்சி இருக்குது. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு எட்டுல உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவில மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு. அப்போ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டுல உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவில் உள்ள மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு. இதை நோட் பண்ணிக்கணும். ரைட்டா? அதான் இங்கே சொன்னதுதான், நகர்ப்புறத்தை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சின்னு பிரிப்பாங்க. கிராமத்தை ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சின்னு பிரிப்பாங்க. ரைட்டா? இது எல்லாத்தையும் சேர்த்து உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் கொடுத்துருவாங்க. அடுத்து மாநகராட்சிக்கு அடுத்து ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இருக்கிறத என்ன சொல்லுவாங்க? நகராட்சின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி வந்து வாலாஜாபேட்டை நகராட்சி. சரியா? அடுத்து பார்ப்போம். அடுத்து பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு பகுதியை வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரூராட்சி சொல்லுவாங்க. இது நகரத்துக்கும் கிராமத்துக்கும் ஒரு இடைப்பட்ட பகுதி. நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இடைப்பட்ட பகுதி பேரூராட்சி. ரைட்டா? இது வந்து பத்தாயிரம் பேர் தான் இருப்பாங்க. ரைட்டா? இந்தியாவிலேயே முதன் முறையாக பேரூராட்சி அப்படின்ற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் ஏற்படுத்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட்டா? இந்தியாவிலேயே முதன் முதலாக பேரூராட்சி அப்படின்ற அமைப்பு தமிழ்நாட்டில் தான் ஏற்படுத்தப்பட்டது. இப்போ மாநகராட்சிக்கு யார் தலைவர் அப்படின்னா மாநகராட்சி இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க. மாநகராட்சிக்கு ஐஏஎஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஆணையராக இருப்பாங்க. அது மாதிரி நகராட்சிக்கு யார் அப்படின்னா முனிசிபல் கமிஷனர். நகராட்சிக்கு நகராட்சி ஆணையர் இருப்பார். சரியா? பேரூராட்சிக்கு செயல் அலுவலர் இருப்பார், இஓ இருப்பார் பேரூராட்சிக்கு. சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிராமத்தை பற்றி பார்க்கணும். ஊராட்சி அப்படின்னா கிராமங்களில் செயல்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு தான் கிராம ஊராட்சின்னு சொல்லுவோம். கிராம ஊராட்சி மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக இருக்கு. கிராம ஊராட்சி மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக இருக்கு. கிராமங்கள் வந்து என்னது, மக்கள் தொகைக்கு ஏற்ப பல பகுதியெல்லாம் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தோன்னா நமக்கு தேவையான ஆட்களை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி யாரெல்லாம் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஊராட்சி மன்ற தலைவர், இவர் கிராம ஊராட்சியோட தலைவர். சரியா? அப்புறம் பகுதி உறுப்பினர்கள். எதுல பகுதி உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிராம ஊராட்சியில பதிவு ப பகுதி உறுப்பினர்கள் இவங்களும் வந்து இருப்பாங்க. அப்புறம் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் கவுன்சிலர், இவர் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் இருப்பாங்க. ஊராட்சி ஒன்றியத்தில் உறுப்பினர்களை மக்கள் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஊராட்சி ஒன்றிய தலைவரை கவுன்சிலர்லாம் சேர்ந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் ஊராட்சி ஒன்றிய தலைவர். அது மாதிரி மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மாவட்ட ஊராட்சியில் இருப்பார். குழு உறுப்பினர்களை மக்கள் செலக்ட் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தலைவர் ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. ரைட்டா? ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா மா மாவட்ட ஊராட்சி கிராம ஊராட்சி முடிஞ்சிருச்சு. அடுத்து ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றியம்னா ஒன்றும் இல்லை, பல கிராம ஊராட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் ஊராட்சி ஒன்றியம்.
ஒவ்வொரு ஊராட்சியும் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் வந்து கவுன்சிலர் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த கவுன்சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களில் ஒருவர் வந்து ஊராட்சி ஒன்றிய தலைவராக செலக்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு யார் அரசியல் ரீதியாக தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ ஆஃபீஸர், இதோட நிர்வாக அலுவலர். ஏன் வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் இதுக்கு வந்து நிர்வாக அலுவலர். ஊராட்சி ஒன்றிய அளவில் வந்து பணிகள் வந்து மேற்கொள்ளும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நீலகிரியும் பெரம்பலூர்லையும் ஆறு ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீலகிரிலையும் பெரம்பலூர்லையும் நாலு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கணும். அடுத்து மாவட்ட ஊராட்சி. மாவட்ட ஊராட்சி அப்படின்னா ஐம்பதாயிரம் மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி இருக்கும். ஐம்பதாயிரம் மக்கள் தொகை அப்படின்னு அடிப்படையில் மாவட்டத்தை வந்து பல பகுதியில் பிரிச்சிருவாங்க. பகுதி உறுப்பினர்கள் கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுப்பாங்க. மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள்லாம் தங்களுக்குள்ள ஒருவரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைவராக செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் மாவட்ட ஊராட்சி தலைவர். மாவட்ட ஊராட்சி குழு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தேர்ந்தெடுக்கின்றனர். ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களின் வளர்ச்சி திட்டங்களை கண்காணிக்கவும் மேற்பார்வையும் செய்கிறாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் நிர்வகிக்கப்படுகிறது. அப்போ தொகுதி பகுதியும் பிரிப்பாங்க. பகுதி உறுப்பினர்களை தான் பார்த்தோம்னா மக்கள் நேரடியாக செலக்ட் பண்ணுவாங்க. ரைட்டா? அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மாநகராட்சி தலைவர் யாருன்னா மேயர், நகராட்சி தலைவரும் நேரடி தேர்தல் மூலமாக மக்களால் செலக்ட் பண்ணுவாங்க. முன்னாடியே சொல்லியாச்சு, மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும் தலைவரை மக்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ரைட்டா? அப்புறம் மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் அந்தந்த பகுதி உறுப்பினரால் தேர்வு செய்யப்படுவார். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதான் இதுக்கு வந்து விருப்ப பணிகள் அவசிய பணிகள் ரெண்டாக பிரிக்கும். விருப்ப பணிகள்னா அவசிய பணிகள்னா ஜஸ்ட் நீங்கள் இதெல்லாம் ரீட் பண்ணிங்க, இதெல்லாம் வேறு எதுவுமே கிடையாது, சும்மா ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணாலே போதும். அடுத்து வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடம். இப்போ இவங்களுக்கெல்லாம் பணம் எப்படி வருதுன்னு பார்த்தோன்னா நேரடியாக அரசும் கொடுக்கும், அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளும் வரிகளாக வசூலிக்கும். கிராம ஊராட்சி வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நிலவிலிருந்து குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றம். ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தோம்னா மத்திய மாநில அரசுகளோட நிதி ஒதுக்கீடு, இதெல்லாம் மாநகராட்சிக்கும் வருவாய். ஸோ அதான் சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிராம சபை. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பார்த்தோம்னா கிராம சபை அப்படின்றது ஒன்று இருக்கும். இது வந்து ஒரு நிரந்தர அமைப்பு. கிராம சபை கூட்டம் சிறிய கிராமங்களையும் நடக்கும். கிராம சபை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்களாட்சியோட ஒரு ஆணி வேரே. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிராம சபை தான் வந்து பார்த்தோம்னா மக்களாட்சியோட ஒரு ஆணி வேரே. அப்போ இந்த கிராம சபையில யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு வயசு நிரம்பிந்த எல்லாருமே கலந்துக்கலாம். அந்த ஊரா ஊராட்சி வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கவங்க எல்லாம் பண்ணலாம், எல்லாமே கலந்துக்கலாம். எத்தனை முறை கூடுவாங்க அப்படின்னா நான்கு முறை கூடுவாங்க. இல்லை மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் எல்லாருமே கலந்துக்குவாங்க. நாலு முறை எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தாறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு. தமிழ்நாட்டில் ஆறு தடவை.
எப்போ ரெண்டு தடவை அப்படின்னா மார்ச் இருபத்தி ரெண்டு நீர் தினம், அப்புறம் நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம். ஸோ இது ரெண்டுலேயும் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் எக்ஸ்ட்ரா கொண்டாடுவாங்க. இப்போ இது மட்டும் தான் மீட்டிங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த நாட்களை தவிர தேவைக்கேற்ப என்ன பண்ணுவாங்க, அவசர காலங்களிலும் கிராம சபை வந்து கூடும். அதை சிறப்பு கிராம சபை கூட்டம்னு சொல்லுவாங்க. சிறப்பு கிராம சபை கூட்டம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்புறம் உள்ளாட்சி அமைப்புகளோட அதிகாரங்களை பரவலாக்குறது அப்படின்ற நோக்கத்துக்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலில் கொண்டு வருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல ஏப்ரல் இருபத்தி நாலில் கொண்டு வராங்க. இப்படியான ஒரு அமைப்பு வேண்டும்னு இதுக்கு இந்த பேர் வச்சது யார் அப்படின்னா நம்ம மகாத்மா காந்தி தான் வச்சிருப்பார். ஏன் அப்போ தேர தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நாலு, தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நாலு. ரிப்பீட்டட் கொஸ்டின் இதை நோட் பண்ணிக்கணும். பஞ்சாயத்து ராஜ் இந்த சட்டம் கொண்டு வந்து என்ன சிறப்பு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கிராம சபை அமைக்கிறது, மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை, இடஒதுக்கீடு கொடுக்கறது, பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடக்கிறது, பதவி காலம் அஞ்சு ஆண்டுகள் இது கொடுக்கறது, நிதிக்குழு அமைச்சு பணம் கொடுக்கறது, இப்போ கணக்கு தணிக்கை இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன அப்படின்னா உள்ளாட்சியில பெண்களோட பங்கு. இல்லை இல்லை உள்ளாட்சியோட பெண்களோட பங்கு. உள்ளாட்சி அமைப்புகள்ல வந்து பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலெக்ஷன்ல முப்பத்தெட்டு சதவீதத்தை வந்து பார்த்தா பெண்கள் ஜெயிச்சிருப்பாங்க. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு. பெண்களுக்கு உள்ளாட்சியில ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்துருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளாட்சி தேர்தல். இப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் அஞ்சு ஆண்டுகள் தான். இப்போ இதுக்கான தேர்தல் அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த தேர்தலை யார் நடத்துறது அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். தேர்தலை நடத்துறது மாநில தேர்தல் ஆணையம். அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு மாநில தேர்தல் ஆணையம் இருக்கும் கம்பல்சரி. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்கு அப்படின்னா கோயம்பேட்டில் இருக்கு. சென்னை கோயம்பேட்டில் இருக்கு. ரைட்டா? அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் மாறுதலுக்கு உட்படக்கூடியது. ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ண வேணாம். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து மீள்பார்வையை மட்டும் நோட் பண்ணால் போதும். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அமைக்கப்பட்ட அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி ஆகியன ஊராட்சி உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்பு. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு. கிராம ஊராட்சி ஊராட்சியில கிராம சபைன்ற நிரந்தர அமைப்பு இருக்கு. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் உள்ளாட்சி அமைப்புகளை மேம்படுத்துனுச்சு. உள்ளாட்சி தேர்தல் வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ஸோ இதை மட்டும் நோட் பண்ணால் போதும்.